மௌத்து அது எந்த நேரத்திலையும் வரையலும். எங்கட அப்பா 70 வருஷம் வாழ்ந்தாரு, எங்கட அப்பா 90 வருஷம் வாழ்ந்தாருன்னு சொல்லி ஏன் உங்களோட வயசு இப்ப 20 30 எனக்கு 70 80 மட்டும் வாழ்றதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் அது கொடுக்கப்பட்டில்லை. அப்ப 70ல மௌத்தாவிப்பாரு, இவர் போவார் 20ல, இவர் சில வேளை 40ல மௌத்தாவாரு. 20ஓ 40ஓ 80ஓ எப்பயும் மௌத்து நிச்சயம்தான். அது எந்த நேரத்தில் வாரன்னு சொல்லி எனக்கும் உங்களுக்கும் தெரியா. அல்லாஹ் அதை மௌத்த மறைச்சி வச்சிருக்கிறான். ஆனா ஒவ்வொருத்தருவரும் மௌத்தாக வந்தவர்கள் தான். அல்லாஹ்வுடைய ஹபீபுக்கும் மௌத்து வந்தது, அல்லாஹ்வுடைய ஹலீலுக்கும் அல்லாஹ் மௌத்த கொடுத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கூட மௌத்து வந்துச்சு. உலகத்தில் அல்லாஹ் யாரையும் விட்டு வைக்கிறல்ல, எல்லாத்தையும் அல்லாஹ் அழிச்சு ஒழிப்பான். ஒவ்வொருத்தருவரையும் அல்லாஹ் மௌத்தாக்குவான். கியாமத்துடைய நாளை ஏற்படுத்தி முழு உலகத்தையும் அழிச்சிடுவான். ஆக கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, குல்லு நஃப்ஸின் ராஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத் என்ற அந்த பானத்தை சுவைச்சு தான் ஆகும். மௌத் அல்லாஹ் ருசிக்க சொல்றான். மௌத்தை ருசிச்சு பாருங்க, அது எவ்வளவு இன்பமாயிக்குது என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல ருசிக்க சொல்றான். எப்படி நாங்க சாப்பாடை வகை வகையான சாப்பாடை தேடி எடுக்கிறோம். நிறைய கடைகளுக்கு போய்த்து அந்த கடையில சாப்பாடு விசேஷம், அங்குள்ள சாப்பாடு அது ருசியான சாப்பாடுன்னு சொல்லி எப்படி சாப்பாடுடைய டேஸ்ட்டை நானும் நீங்களும் விளங்கி வச்சிக்கிறோமோ, இதை போல் அல்லாஹ் மௌத்த ருசிக்க சொல்றான். அது சில வேளை சிலவங்களுக்கு கசப்பா இருக்கும், சில மக்களுக்கு அது இனிப்பாக இருக்கும். அந்த இனிப்பும் கசப்பும் எப்படி விளங்கி கொள்றேன்டா, உங்களோட வாழ்க்கையை வச்சு அது இனிப்பாக மாறும், உங்களோட வாழ்க்கையை வச்சு அது கசப்பாக மாறும்.